இது ஒரு அருமையான கேள்வி. அதுதான் என்னுடைய கருத்தும். நானும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற கேள்வி இதுதான். பெரும்பான்மை சமூகம் நாட்டை ஆளணுங்கிறது தான். ஆண்டால் அதுதான் ஜனநாயகம். சிறுபான்மைக்காரன் ஆண்டால் அது சர்வாதிகாரம். இன்றைக்கு தமிழகத்தை ஆளுகிறவன் எல்லாம் சிறுபான்மை தான். ஸ்டாலின் என்ன சாதனை புரிந்து இந்த தமிழகத்திற்கு முதல்வராக இருக்கிறார்? இதை இந்த பெரும்பான்மை சமூகம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் ஏன் அப்படி வரவில்லை என்பதை ஒவ்வொரு பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒவ்வொருவரும் நினைத்து வருத்தப்பட வேண்டும். முடிந்தால் வெட்கமும் பட வேண்டும்.
ஆ.
என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டை வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு என்று பிரிக்க வேண்டும்.
ம்.
அப்பொழுதுதான் இங்கே பெரும்பான்மை சமூகத்திற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். அல்லாத வரையில் அந்த வாய்ப்பு வரும் என்று எனக்கு தோன்றவில்லை. அதனால் தமிழ்நாட்டை வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு என்று பிரிக்க வேண்டும்.